Hi Chutties, welcome to our channel Pappu Kutty TV. Hi Chutties, நம்ம இன்னைக்கு லா வரிசை சொற்கள் தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம்.
ழ வரிசைச் சொற்கள்.
ila varisai sorkkal.
ழ லா லி லீ ழு ழூ
லா லா லி லீ லு லூ
லே லே லை லை low low லௌ லௌ
லே லே லை லை low low லௌ லௌ.
ள மழலை மழலை மா லா லை மழலை மாமழலை
லா மழலை மழலை மா லா லை மழலை மாமழலை.
ள புல்லாங்குழல் புல்லாங்குழல் பூ இல் லா இங் கு லா இல்
லா புல்லாங்குழல் புல்லாங்குழல் பூ இல் லா இல் கு லா இல்.
ள உழவர் உழவர் உ லா வ இர் உழவர்
ல உழவர் உழவர் உ லா வா இர் உழவர்.
ள பழங்கள் பழங்கள் ப லா இங் கா இல் பழங்கள்
ல பழங்கள் பழங்கள் ப லா இங் கா இல் பழங்கள்.
ள ஆழம் ஆழம் ஆ லா இம் ஆழம்
ல ஆழம் ஆழம் ஆ லா இம் ஆழம்.
ள அழகு அழகு ஆ லா கு அழகு
ல அழகு அழகு ஆ லா கு அழகு.
ள திருவிழா திருவிழா தி ரு we லா திருவிழா
லா திருவிழா திருவிழா தி ரு we லா திருவிழா.
லி குழிப்பணியாரம் குழிப்பணியாரம்
லி குழிப்பணியாரம் குழிப்பணியாரம்
லி குழிப்பணியாரம்
லி குழிப்பணியாரம்.
லி கோழி கோழி கோ லி கோழி
லி கோழி கோழி கோ லி கோழி
லி கோழி
லி கோழி
லி கணையாழி கணையாழி கா நை யா லி கணையாழி
லி கணையாழி கணையாழி கா நை யா லி கணையாழி
லி கிழிந்த கிழிந்த கி லி இன் த கிழிந்த லி கிழிந்த
லி கிழிந்த கிழிந்த கி லி இன் த கிழிந்த லி கிழிந்த
லி வழி வழி வா லி வழி லி வழி
லி வலி வலி வா லி வலி லி வலி
லீ தளி தழுவுதல் தளி தழுவுதல் தா லீ இ தளி மு லு மண்புழு மண்புழு மா இன் பு லு மண்புழு
லீ தளி தழுவுதல் தளி தழுவுதல் தா லி இ தளி லு மண்புழு மண்புழு மா இன் பு லு மண்புழு
லு மெழுகு மெழுகு மே லு கு மெழுகு
லு மெழுகு மெழுகு மே லு கு மெழுகு
லு கழுகு கழுகு கா லு கு கழுகு
லு கழுகு கழுகு கா லு கு கழுகு
லு கழுதை கழுதை கா லு தை கழுதை
லு கழுதை கழுதை கா லு தை கழுதை
லு கழுத்து கழுத்து கா லு இத் து கழுத்து
லு கழுத்து கழுத்து கா லு இத் து கழுத்து
லு பழுப்பு பழுப்பு பா லு இப் பு பழுப்பு
லு பழுப்பு பழுப்பு ப லு இப் பு பழுப்பு
லு வலு வலு
லூ வழு வழு
வா லு உ வலு
வா லு உ வழு.
பிழை சொற்கள்.
பிள்ளை சொற்கள்.
லே ஏழெழுபது ஏழெழுபது ஏ லே லு பா து ஏழெழுபது.
லே ஏ 70. ஏ 70. ஏ லே லு ப து. ஏ 70.
லே தமிழே தமிழே தா மி லே தமிழே
லே தமிழே தமிழே த மி லே தமிழே.
லே தமிழேறு தமிழேறு தா மி லே ரு தமிழேறு.
லே தமிழேறு தமிழேறு த மி லே ரு தமிழேறு.
லை பழையச்சோறு பழையச்சோறு பா லை யா இச் சோ ரு பழையச்சோறு.
லை பழையச்சோறு பழையச்சோறு ப லை யா இச் சோ ரு பழையச்சோறு.
லை மழை மழை மா லை மழை.
லை மலை மலை ம லை மலை.
லை வாழை வாழை வா லை வாழை லை வாழை.
லை வாழை வாழை வா லை வாழை லை வாழை.
லோ தமிழொன்றே தமிழொன்றே தா மி லோ இன் டே தமிழொன்றே.
லோ தமிழொன்றே தமிழொன்றே த மி லோ இன் சே தமிழொன்றே.
லோ சிமிழோடு சிமிழோடு சி மி லோ டு சிமிழோடு.
லோ சிமிழோடு சிமிழோடு சி மி லோ டு சிமிழோடு.
லோ இதழோடு இதழோடு இ த லோ டு இதழோடு.
லோ இதழோடு இதழோடு இ த லோ டு இதழோடு.
Love love love.
Love love love. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் சுட்டீஸ்.